Saro darling, ஒரு வழியா நம்ம பூச்சியம்மாள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
ஆமா, எல்லாம் சரிதான். ஆனா அந்த பானுமதி தான் எதுவும் பண்ணுவாளோன்னு கொஞ்சம் இடிக்குது.
அந்த பானுமதி சாப்டர் க்ளோஸ் அம்மா.
க்ளோஸ் ஆனா நல்லதுதான். இழுவையா இழுத்துக்கிட்டு இருக்க கூடாது உங்க பேங்க் லோனு கணக்கா.
ஹா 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 ஹா. ஏய், நம்மளுக்கு இப்போ ஒரு விஷயம் ஞாபகம் வந்திருக்கும்.
என்ன விஷயம்?
இங்கே பக்கத்திலே ஒரு ஊர் இருக்கும். அது கொஞ்சம் வினோதமான ஊரு. அங்கே நிறைய பேரும் லோன் வாங்கி கட்டலை, அதை கேட்க போகணும்.
அது என்ன வினோதமான ஊரு? எப்ப போறீரு?
ஊர் பேரும் ஏதோ வருமா, நமக்கு சரியா ஞாபகம் இல்லையே. நம்மளுக்கு துணைக்கு நிம்மல் வர முடியுமா?
ஏன் லோனை கேட்டு போய் யார்கிட்டயும் அடி வாங்கிடக்கூடாதுன்னு பையன் என்ன கூப்பிடுதீரோ?
இல்லைம்மா, கார்லேயே டிரைவ் பண்ணிட்டே பேசிட்டே போவோம். போய் லோன் கேட்டுட்டு வந்துடுவோம்.
எப்போ போகணும்?
நாளைக்கே போகணுமா. ப்ளீஸ் நம்மளுக்கு கம்பெனி கொடுக்க வாங்கோ.
ஆ சரி சரி, போவோம் போவோம்.
எலிஃபன்ட் மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
உனக்கு வந்துருமே சந்தேகம். என்ன சந்தேகம்?
உங்களுக்கு தான் உங்களோட ஹஸ்பண்டை பிடிக்காதல்ல, அப்புறம் எதுக்கு கிஃப்ட் கொடுத்தீங்க?
கிஃப்ட்டுக்கு பெருசா ஒன்றும் செலவு கிடையாது. ஒரே ஒரு செலவு, அது கிஃப்ட் பெட்டி வாங்குறதுக்கு மட்டும்தான் ஒரு இருபது ரூபா ஆச்சு.
அப்போ உள்ள என்ன வச்சு கொடுத்தீங்க?
அதை நான் சொல்லவே மாட்டேன். எப்படியும் ஊருக்குள்ள பேசுவா அப்ப கேட்டுக்க.
சொல்லுங்க. காசே கொடுக்காத எந்த பொருள் எடுத்து நீங்க வச்சீங்க?
அது சர்ப்ரைஸ், நான் சொல்லவே மாட்டேன். நல்ல மணக்கும் அது.
பூவா?
இல்ல இல்ல இல்ல,
எனக்கு தெரியலையே, சொல்லுங்கோ.
<laughs> நாளைக்கு சொல்லுதேன்.
ஐயையோ, எனக்கு மண்டை வெடிச்சிரும் எலிஃபன்ட் மேடம்.
நீ நாளைக்கு வரைக்கும் பொறுத்துரு. என்ன கிஃப்ட் நாளைக்கு கண்டிப்பா சொல்லுதேன்.
சரி, காசு கொடுத்து வாங்கலையா, மணக்குமா என்னதுன்னு தெரியலையே.
இன்னைக்கு நைட்டு பெட்டியை பிரிச்சு பார்க்கட்டும். <laughs>
ஏக்கா, ராத்திரி இப்படி உட்காந்து பேசுறதுக்கு சூப்பராக இருக்கு பத்திலா.
பாம்பு கிம்பு வந்தா தெரியும்.
என்ன பெரிய பாம்பு, நான்லாம் பாம்புல ஒரு கையில் தூக்கிடுவேன் தெரியுமா?
ரப்பர் பாம்பாட்டி.
ஏக்கா, நெசமான பாம்புக்கா.
ராத்திரி நில ஒளியில இவ்வளவு ரம்யமா இருக்கு.
யாருக்கா ரம்யா?
ஏட்டி ரம்யம்மானா நல்லா அழகா இருக்குன்னு அர்த்தம். அப்படி பேசுவாவ.
ஏக்கா, நம்ம ஊர்லேயே அதிகமான படிச்சு எனக்கே தெரியாத வார்த்தைலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
ஏட்டி உன்னை விட நான் அதிகம் படிச்சிருக்கேன் தெரியுமாட்டி?
ஏட்டி, நீ என்ன இந்த ஊரா? நீ அசலூர்லாட்டி, நாங்கள் இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க.
ஆமா, உடனே இதை சொல்லு.
ஆமாட்டி, சேனல் ஆரம்பிச்சுலேருந்து நாங்கள்லாம் இந்த ஊர்க்காரங்க தான். நீ தான் புதுசு புதுசாக வந்தவங்கெல்லாம் புது ஊர்க்காரங்க.
எல்லாம் நம்ம ஊர் தான், எல்லாம் நம்ம ஊர் ஆளுவ தான் அப்படிலாம் சொல்லிட்டு நடக்காத. ஏம்மா உங்களெல்லாம் எங்கெல்லாம் தேடுறது?
என்ன கல்யாண வீட்டுக்காரங்க இது ரோட்டில் தெரியுதீங்க?
ஏம்மா அதுக்குன்னு மண்டபத்திலேவாமா கிடக்க முடியும்? எல்லாம் முடிச்சாச்சுல. என்ன குட்டிமியக்கா எங்களை தேடி நேரம் வந்திருக்கீங்க? ஏம்மா இந்த இடம்லாம் எப்படிம்மா கண்டுபிடிப்பீங்க? ராத்திரி ஏழு மணிக்கு எதுக்கு இங்க உட்காந்து பேசிட்டு அடிக்கியோ? எங்கேயும் போய் கொள்ளடிக்க போறீங்களா? நினப்ப பாருங்க, நாங்க கொள்ளடிக்க போறோம் மாமா. நாங்க இயற்கையை ரசிச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஏம்மா பொண்ணு எனக்கு முதல் இரவுக்கு அனுப்பணுமா? கொஞ்சம் வருவீங்களாம்மா?
நாங்கள் எதுக்கு வரணும்? எங்களுக்கெல்லாம் முடிஞ்சு பல வருஷம் ஆயிட்ட.
ஏம்மா என்னம்மா நீ? ஏம்மா நீங்க அந்த காயத்ரி பிள்ளைய அனுப்பி விடுறதுக்கு வாங்கம்மா.
எங்கக்கா அனுப்பணும்?
கடவுளே, இவளுக்கு சொல்றதுக்குள்ள நம்ம ஆவியும் ஜீவனும் பேர். பங்கஜம் உனக்கு புரியுதாம்மா? ஆ புரியுது புரியுதுக்கா. நாங்க பிள்ளைய அனுப்பி விட வரணுமோ? ஆமாம்மா, அவளை ரூமுக்கு அழைச்சிட்டு போய் விடணுமா. அந்த சினிமாலெல்லாம் காட்டுவாங்கல்ல, நாலஞ்சு பேர் உள்ள தள்ளி விட்டு போட்டுவாங்களா, அதே மாதிரி செஞ்சு விட்டுருங்கம்மா.
திடுதிப்புன்னு வந்து சொன்னா எப்படிக்கா? எங்களுக்கு எவ்வளோ வேலை கிடக்கு தெரியுமா?
அப்படி என்னம்மா உனக்கு வேலை கிடக்கு?
இல்லை என் பிள்ளை வீட்டில் ஒத்தையில கிடக்கு, என் புருஷன் கிடக்காரு. என்ன சரி பரவாயில்ல வாரேன் போங்க.
ஏம்மா நல்ல நேரம் ஒம்பது முப்பதுலேருந்து ஆரம்பிக்குமா, கொஞ்சம் அந்த டைம்ல வந்து அவளை விட்டுற மாதிரி வாங்க. சரி குடும்பியக்கா நீங்க போங்க, நாங்கள் வந்துருந்தோம். ஏம்மா கொஞ்சம் வந்துருங்கண்ணம்மா, மறந்துடாதீங்கம்மா. போகும்போது உங்களுக்கு பழைய குழம்புலாம் தாரேங்க. அந்த கல்யாண மண்டபத்தில் மிஞ்சினதெல்லாம் ஆளுக்கு ஒரு வாளி எடுத்துட்டு போங்க. ஆ சரி சரி, பிரியாணி இருந்தாலும் எடுத்து வைங்க, நல்லா இருந்தது மட்டன் பிரியாணி. ஆ எல்லாம் எடுத்து வைக்கம்மா, வாங்கண்ணே. வெறும் சோத்துக்கு செத்த கூட்டம், சாப்பாடுன்னு வந்து வளவோ.
ஏக்கா அப்போ போவோமா?
ஆ சரி வாங்க கிளம்புவோம். வாங்கம்மா வாங்க, வந்துட்டீங்களா?
இதெல்லாம் தயாராக தான் நிற்கா.
செம்பு கொண்டு வாங்கக்கா. எதுக்குமா செம்பு?
எங்க சம்பிரதாயத்துக்கு கொடுக்கணும்லாக்கா, அந்த செம்பு எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி சரி.
எப்படில என்ன சின்ன பிள்ளை கிரீடம் வச்சுட்டே தான் தெரியும் போல.
என்ன படிக்கட்டி? ஒன்னாம் கிளாஸ். என் பையன் நாலு படிக்கான்,
எத்தனை வருஷமா நாலு படிக்கான்?
இப்ப அஞ்சு போயிட்டான். பால் செம்பு கொண்டு வந்துட்டம்மா, தங்க பால் செம்பு.
இந்த குடுமி அளப்பற தாங்க முடியலலா.
ஆமா, இவ பெரிய மினுக்கி, பணக்காரி பணக்காரின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. எங்க பரம்பரையில எல்லாருமே தங்க பால் செம்பு தான் கொண்டு போவோம். அதே மாதிரி எங்க சாப்பிட தட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளி தட்டு தான்.
அப்படியா? எங்களுக்கு ரெண்டு தட்டு தாங்களேன்.
<laughs> நல்லா தமாசா பேசுதா.
சரியான ஆள் ஏதாவது நம்ம கேட்டுட்டோம்னா இப்படி தான் சொல்லி சமாளிக்கு.
காய் வந்து அதை எடுத்துட்டு போ. இது செம்பு இல்ல, இது பானை. அப்படிலாம் சொல்லக்கூடாது, கொண்டு போ.
சரி வாங்க, நாங்கள் கொண்டு போய் விட்டுதோம். குடுமியாக்கா நீங்கள் போவாங்க அப்போ.
ஆ சரி, ஆண்டாளு வா. நான் காயத்ரி அத்தை கூட போறேன். அங்கெல்லாம் போக கூடாது, வா நம்ம போய் தூங்குவோம். குடுமிக்க பையனை கண்ணிலே காட்டல. நான் பார்த்தேன்டி, அந்த பையன் பயங்கர சேட்டைக்காரன், எங்கேயாட்டு சேட்டை பண்ணிட்டே கிடப்பான். ஏட்டி ஒரே ஒரு உதவி செய்வியாட்டி? சொல்லுங்க கீதாக்கா. ஏட்டி பானுமதி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாலாட்டி அதை நீங்க ராத்திரி பிரிப்பீங்கல்ல, நாங்களும் அதை பிரிச்சுட்டு நாங்கள் உடனே போயிருந்தோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் நாங்கள் இருக்க மாட்டோம், அது அநாகரிகம்.
ஏட்டி விவசாய கட்டவங்களா, அது அவங்க தனியா பிரிக்கட்டும், என்ன கேட்டடக்கிய?
ஏக்கா என்னன்னு பார்க்க ஆர்வமாக இருக்குக்கா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்ல, வாங்க எல்லாரும் உள்ள போலாம்.
இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அஞ்சு பேர் போக போகிறோம் உள்ள.
அட கருமமே.
ஐயோ, என்ன நிறைய பேர் வந்திருக்கீங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள பதறாதீங்க, நாங்க வேற ஒரு விஷயமா வந்தோம். இவங்க எல்லாரும் பானு அக்காவுடைய கிஃப்ட பார்க்க ஆர்வமா வந்திருக்காங்க, நீங்க அதை எடுத்துட்டு வாங்க.
அதுக்கு இந்த நேரத்திலா வருவது?
நீங்கள் எங்களுக்கு மிந்தி பிரித்து பார்த்துருவீங்க. எங்களுக்கு ராத்திரி பூரா உறக்கம் வராது. என்ன கிஃப்ட் என்ன கிஃப்ட்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம்ல. அதான் நாங்கள் பார்த்துட்டு நிம்மதியாக போயிருந்தோம்.
எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
எப்படிதான் இவர் கூட நீ பேச போறியோ, செந்தமிழ்ல தான் பேசுறாரு. எனக்கு நல்லா புரியுமே. சரிம்மா, செம்ப ஓரமா வச்சுட்டு உட்காரு. கூட அங்க கொண்டு வச்சுட்டு வரேன்.
அக்கா, என்ன நீங்கள் செம்பு எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள்?
ஐயோ கடவுளே, அதை அங்க வைக்க போறேன்.
சீக்கிரம் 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 பிரிங்க.
இது என்ன சாக்லேட்டா? சாக்லேட்டாவா? இந்த நாத்த நேரத்து சாக்லேட்டுங்க. என்னது இது சரவணன்?
காயு, இதுல சாணி போட்டிருக்கு.
சீ கரும சாணி எலி வச்சிருக்கா உள்ள.
சி மோசமானவ, இப்படியே ஒருத்தி கிஃப்ட் கொடுப்பா சாணியை கொண்டு.
அக்கா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. இது போற வழியில் கொட்டி விட்டு செல்லுங்கள்.
சியாய் நான் கொட்ட மாட்டேன்ப்பா.
தம்பி நான் கொண்டு கொட்டிடுறேன், பண்ணி வேலையை பாரு.
ரொம்ப நன்றி அக்கா.
எட்டி வாங்க, தான் பார்த்தாச்சுல போவோம். பங்கு சக்கா இருந்தாலும் இந்த பானுமதி ரொம்ப மோசம். ஆமாட்டி, அவளுக்கு நல்ல புத்தியே கிடையாது. நல்ல வேளை பாம்பகம விடாம போனால.
ரூம்பு பூரா நாறுது. நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிக்க தடங்களா இருக்கும். ரூம் ஸ்ப்ரே அடிச்சுட்டு ஆரம்பிச்சிருங்க.
All the best.
Sorry காயோ.
எதுக்கு?
இல்லை, அது சாணி பெட்டி கிஃப்டாக வந்ததுக்கு சாரி.
நீங்க என்ன பண்ணுவீங்க அவங்க அப்படி கொடுத்ததுக்கு?
என் மேல் உள்ள கடுப்பில் தான் அவள் அப்படி செய்திருக்கிறாள்.
அதை விடுங்க, அவங்க புத்தியே அப்படித்தான்.
காயு, உனக்கு என்னை பிடித்திருக்குதானே?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேள்விகள் கேட்டுட்டு அப்பதான் மற்ற விஷயத்த நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு.
ஐயோ, பயமாக இருக்கிறதே.
இல்ல, நீங்க பானுமதி அக்காவன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்புறமா இங்க தானே அவங்க கூட நீங்க வாழ்ந்திருக்கீங்க, இந்த ரூம் தானே?
இந்த சந்தேகம் பலருக்கும் இருக்கிறது. எனக்கும் பானுமதிக்கும் இடையில் எதுவுமே நடைபெறவில்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கதை விடாதீங்க.
இல்லை, என் அக்கா குழந்தைகள் மேல் சத்தியமாக அப்படி எதுவும் நடக்கவில்லை. வேண்டுமென்றால் நீ பானுமதியிடம் கேட்டுக்கொள்.
ஏன் சரவணன், உங்களுக்கு அவங்கள பிடிச்சுதானே கல்யாணம் பண்ணியிருந்தீங்க, அப்புறம் ஏன் அப்படி சொல்றீங்க?
அது நான் பைத்தியமாக இருக்கும்போது, அதனால் தான் எதுவும் நடைபெறவில்லை என நினைக்கிறேன்.
ஓ, இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு.
எனக்கும் நிம்மதியாக இருக்கு. சரி, முடிஞ்சுதா?
முடிந்தது.
ஆரம்பிப்போமா?
<laughs> போங்கள்.